அடுத்த கேள்வி.
அண்ணா, உங்களுடைய வியாபார இதுல நீங்க அந்த மீன் சந்தையில வாங்கி வித்ததை பத்தி சொல்லியிருக்கீங்க. பொதுவாக ஒரு இந்துத்துவர்களுக்கு ஒரு அவப்பெயர் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போக மாட்டாங்கன்னு. நீங்க வந்து அந்த விஷயத்துல ரொம்ப போல்டா மூவ் பண்ணியிருந்தீங்க. அதை பத்தி உங்க வியாபார அனுபவத்தை சொல்லிருங்க.
ஐயோ, அது தனி புக்கு எழுதணும்ப்பா. அதாவது ரொம்ப சின்ன வயசில் ஒரு 4ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கும்போதே ஏதோ ஒரு ஐடியா மூளையில் வந்துடுச்சு. எப்படின்னு தெரியல, ஆரிஜினால் கண்டுபிடிக்க முடியல. சில விஷயம் ஜென்ம ஜென்மமாக வந்துடும், அது மாதிரி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வெள்ளைக்காரன் உலகத்தை ஆண்டான், எப்படி ஆண்டான் நான் அந்த வயசு யோசிப்பேன். நான் 4ஆம் கிளாஸ் பையன் ரொம்ப யோசிப்பேன். எங்கேயோ படித்தேன், எங்கேயும் சில சொல்ல தெரியல எனக்கு. The Englishman rule the world because he rule the seven season எழுதுனான். 7 கடல்களை ஆண்டான், அது உலகத்தை ஆண்டான்னு. சரி, நம்மளும் ஆளணும் முடிவு எடுத்துட்டேன். சீம்ஸ் வெரி சில்லி, பட் அந்த வயசில் அப்படி தான் இருக்கும் எண்ணங்கள். ஸோ குறைந்தபட்சம் நம்ம ஆளணுன்ற போது கடல் பயிற்சி நமக்கு இருக்கணும், தொடர்பு இருக்கணும், தொழில் இருக்கணும்னு சொல்லிட்டு முதல் வாய்ப்பு வந்தபோது பிடிச்சிக்கிட்டாங்க, மீன் தொழில் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதான் அதனோட காரணம்னு நினைக்கிறேன். அந்த படிப்பு அந்த கருத்துன்றதான் என்னை ஊக்குவித்தது. அதாவது நாலாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த ஐடியா வந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கும்போது ஃபுல்லாகிடுச்சு, என்னை ஆக்கிரமித்து கூட அந்த கருத்து. அதான் அதனோட ஆரிஜின். தவிர இன்னொன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த நம்முடைய சனாதனத்தினுடைய சாரம் இருக்குது இல்லையா, அது அந்த மக்கள்கிட்ட இருக்குது. நான் பார்த்தேன் 1970-80 கூட பொய் சொல்ல மாட்டாங்க. பொய் சொன்னால் என்ன தெரியுமா தண்டனை? தண்ணியில் முங்கி எழுந்து சொல்லுவோம். தண்ணியில் முங்கி எழுந்தான்னா பொய் சொல்ல மாட்டோம். வாழ்க்கையே தண்ணியில் தானே இருக்குது. பொய் சொன்னால் நம்ம அடிபட்டுருவான்னு தெரியும். 2 பேர் கடன் வாங்கியிருப்பான், பணம் கொடுத்துட்டேம்மா, அவன் கொடுக்கலம்மா, சரி நான் முங்கி எழுதிட்டு விட்டுப்படாமா, தண்ணியில் முங்கின்னு சொல்ல மாட்டான். இன்றைக்கி நம்மள ஆளுகள் 7 தடவை முங்குவான். அந்த மீனவனே நீங்கள் அப்படி செய்யலாம். மாறி போச்சு உலகம். இப்படி என் கண்ணால் பார்த்துருக்கேன், பொய் சொல்ல மாட்டாங்க. அடிப்படை பண்புகள் வரும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லிட்டே இருப்போம்ல, சொல்ல மாட்டாங்க. சாப்பாடை வச்சுட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு கறி மீன் வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. பார்த்தா நம்ம கூச்சப்படுவோம்ல. சாப்பிட்டு முடித்த பிறகு அப்புறம் வருவாங்க. இந்த அடிப்படை கூறுகள், பண்புகள் இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன் அவங்ககிட்ட. விவரமாக பேசலாம், இன்னொரு சமயம் சொல்கிறேன்.
இந்த திராவிட மாயை புக்கு இவ்வளவு தொடரா எழுதுனீங்க, அது எப்படி, அது சோ அவர்களுடைய அறிமுகம் எப்படி உங்களுக்கு கிடைச்சது, எப்படி ஆரம்பிச்சது?
சோ அவர்களை நான் வந்து ஒரு பத்திரிகையாளர் பேட்டியெல்லாம் எடுத்திருக்கேன். பட் அவருக்கு ஞாபகம் இருக்காது. அவர் வாசலில் வந்து எல்லா டிவி ரிப்போர்ட் எல்லா டிவியும் நிற்பான், நம்ம ஞாபகம் வச்சுக்க அவசியம் இல்லை. என் நண்பர் ஒருத்தர், அவர் சோவோட பக்தர், அவர் பேர் கௌரி சங்கர்னு பேர். அவர் போய் நீ செவ்வாய்க்கிழமையான்னு கேட்டால் சோட்ட கேட்டு சொல்கிறேன் பாரு.
அந்த அளவுக்கு அவர் பக்தர். அவர் அவர் நிறைய பேர் நாட்டில் இருக்காங்க. அவனை சரியாக வழி நடத்தி சென்றார் சோ என்பதை பதிவு செய்கிறேன். என்கிட்ட அடம் பிடிச்சான், இந்த புக்கை கொண்டு போய் சோட்டை காட்டணும்னு. நான் சொன்ன புக்கை எடுத்து எழுதியாச்சு, படிக்கவே ஜனங்க பொறுப்பு, மார்க்கெட்டிங்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப தொல்லை பண்ணிட்டான். நண்பர்கள் தான் தெரியுமே எப்படி பண்ணுவாங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு போனேன். போய் புஸ்தகத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். அவர் ஒன்றும் பேசலை. என்ன பண்ணணும்னு கேட்டார். இதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு. முதல்ல விடமாட்டேன்ட்டார். இந்த வெளியில் இந்த ஆசிரியர் விடமாட்டேன்ட்டார். நான் போட்ட சத்தத்தை பார்த்து அவரே வந்துட்டார். என்னங்க சத்தம் கேட்டார். இந்த புக்கை நீங்கள் படிக்கணுங்க கூடாதுன்றாருன்னு கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு உள்ளே போயிட்டார். 6 மாதம் கழிச்சு ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சி, சரி ஞாபகம் இல்லை, 50 பேர் இருக்கோம். அதில் சோ வந்திருக்கார். எல்லாம் டீ சாப்பிட்டு பேசிகிட்டே இருக்கோம். அங்கேயே என்னை பார்த்து வந்து கேட்டார், நீங்கள் சுப்பு தானேன்னு கேட்டார். எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி நம்மளை பார்த்து கேட்குறாருன்னு சொல்லிட்டு. சார் நான் பார்த்ததே இல்லையான்னு. ஏங்க உங்கள் புத்தகத்தை அட்டைப்படத்தில் போட்டுறீங்களேன்னு. ஒரு புத்தகத்தை பார்த்து அட்டைப்படத்தில் இருக்கிற என்னை போன சாதாரண ஆளை புகைப்படத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு 6 மாதம் கழிச்சு கேட்டார். அப்புறம் அந்த புக்கை பற்றி கேட்டார். டீட்டெயில் பதிலாக சொன்னேன். அது பாதி நிற்கிதா மிச்சத்தை எழுதலாம் வேணார். எழுதலாம் யோசிக்கிறேன்னு. துக்ளக்கில் எழுதுறீங்களா கேட்டார். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம எழுத ஒரே புக்கு, ஒருத்தர் கேட்கும்போது என்ன பேச முன்ன முன்னே எழுத பழக்கம் இருக்கும். நான் பப்ளிஷரை கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டேன். வீட்டுக்கு வந்து பப்ளிஷருக்கு ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி ஷோ வந்து கேட்டார். பப்ளிஷர் அறிவு இருக்காடா அப்படின்னு கேட்டார். ஃப்ரெண்டு தான், எவ்வளோ பேர் ஆள் சோ கொண்டு வந்து கேட்டிருக்காரு. இப்போ இந்த லீகலாக முதல்ல நாளைக்கு காலத்தில் முதல்ல போய் பாரு அப்படின்னு. முதல்ல காலத்தில் பார்த்தேன். பெருமைக்கு சொல்ல, ஒரு ரெக்கார்டுக்கு சொல்கிறேன், துக்ளக்கில் வந்ததே நீண்ட தொடர் அதுதான். எனக்கு அவருக்கு சில முரண்பாடுகள் உண்டு. 100% அப்படியே நான் அதை அனுமதிச்சார் சொல்ல முடியாது. ஒரு not 1% இது இருக்கும். உதாரணமாக காமராஜரை வந்து எருமாட்டு தோல்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்கேன். போட மாட்டேன்ட்டார். சார் it's a quotation, அவங்க சொல்லியிருக்காங்க. காமராஜர் எருமாட்டு தோல் என் பதிவில் வராது, நீ என்னென்ன எழுதிக்கோ, வேறு ஏதாவது எழுதி. கடைசி வரைக்கும் போடவே இல்லை. என்ன தவிர எல்லா பத்திலையும் போட்டாங்க, துக்ளக்கில் தான் போடல வழிய. நீ டிவியிலோட சொல்லிட்டு இருக்காங்க, பட் போட மாட்டேன்ட்டார். அந்தளவு ஒரு பிடிவாதமான ஒரு காமராஜர் பக்தி அவருக்கு இருந்தது. அதை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் நான்.
உங்களுடைய இலக்கிய பயணத்துல நிறைய இலக்கியவாதிகளோட நட்பு தொடர்பு இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு சமயத்துல உங்க கருத்தை படிச்சு அந்த எதிர்த்தரப்பு சிந்தனைவாதிகளோ அல்லது இலக்கியவாதிகளோ நீங்க சொல்றது சரிதான், நான் இது வரைக்கும் நினைச்சது தப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களோட உரையாடிய அல்ல அது சம்பந்தமான ஏதோ ஒரு அனுபவம் இருக்கா?
நிறைய பேர் இருக்காங்க, தனியாக கூட எழுதலாம் அதை பற்றி. அப்புறம் புஸ்தகம் எழுத வேலையாக போயிடும், உனக்கு தான் கஷ்டம். ஜவஹர் ஒருத்தர் இருந்தார், சிபிஎம் கட்சியில் பிரச்சாரக்காக இருந்தார் அவர். அவங்க ஃபுல் டைம் ஒர்க்கர் சொல்லுவாங்க, நம்ம பிரச்சாரகன்னு சொல்கிறோம். அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்போது அவர் சொன்னார், 24 hours நானும் அவர் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ரொம்ப நேர்மையான மனிதர். அவர் கட்சியை அவர் உழைத்தார், நம்ம சைடு நான் உழைத்தேன்.
ஒரு தடவை கூட அந்த நண்பர் ஒருத்தர் கேட்டார், ஏங்க நீங்கள் கம்யூனிஸ்ட்டு, அவர் சங்கம், என்ன அடிப்படையில் அவர்கிட்ட பேசுகிறீங்கன்னாரு. அதுக்கு மார்க்சிஸ்ட் அத்தாரிட்டி இருக்கா, மார்க்ஸ் இங்கே சொல்லியிருக்காரா, இவன்கிட்ட சங்கத்துக்கிட்ட பேசலாம் சொல்லியிருக்காரு அப்படின்ட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டேன். எதிரியை இரண்டு வகையாக பிரிக்கலாம், கூலிக்கு வருகிற எதிரி, கொள்கைக்கு வருகிற எதிரி. ஆர்எஸ்எஸ்காரனும் கொள்கைக்கு வருகிற எதிரி, கூலிக்கு வர எதிரி இல்லை, அவன்கிட்ட பேசலாம், மார்க்ஸ் சொல்லியிருக்காருன்னு. எனக்கு மார்க்ஸ் மேலே கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. அவர் சொன்ன பிறகு இப்படிலாம் சொல்லியிருக்காரு, நம்ம கூட படிக்கலான்னு படிக்க ஆரம்பித்தேன்.
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆள் சேர்த்துனதை பத்தி சொல்லுங்க.
மசாலா தோசை.
அந்த 15 வயசு 12 14 வயசில் பக்குவமாக இருக்காது. அதில்
ஆமா.
இசைக்கவி ரமணன் ஐயா கூட உங்களோட அந்த உறவு எப்படி?
எமர்ஜென்சி முடிஞ்சு ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சாச்சு. நான் அந்த பகுதியில் ரொம்ப தீவிரமாக அரசியல் பண்ணிலாம் பண்ணி தேர்தலெல்லாம் பண்ணியிருக்கேன். பஸ்ஸில் ஒரு நாள் போயிட்டுருக்கோம், பெசன்ட் நகர்லேருந்து அடையாருக்கு போகும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் காங்கிரஸ்காரர், அவர் நண்பர் தான் அவர். அவரை கலாட்டா பண்ணிட்டே வந்தேன். அந்த அம்மா தோற்றுட்டாங்க, இந்திரா காந்தி தோற்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவர் உடனே அவர் சைடில் பேசிட்டு நியாயத்தை பேசிகிட்டே இருந்தார். அவர் ஒரு லெவலில் என்ன பேச முடியல என்கிட்ட. பஸ்ஸில் இருக்கிற ஜனங்களை பார்த்து, ஐயா நீங்களே ஒரு நீதி சொல்லுங்கன்னு கேட்டார். கேட்ட உடனே டக்குன்னு யாரோ ஒருத்தர் எழுந்து அவர் சொல்கிறது தான் சரின்னு எனக்கு கை காட்டினார். நான் யாரும் அவர் தெரியாது, அவர் யாரும் எனக்கு தெரியாது. நான் பின் சீட்டில் இருக்கார், முன் சீட்டில் இருக்கார். முன் சீட்டில் எழுது அவர் சொல்கிறது தான் சரின்னு அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டேன், தேங்க்யூன்னு சொல்லிட்டு போய். அப்புறம் பஸ்ஸோடு இரநூறு ரெண்டு பேர் பேசணும், தன்னை ரமணன் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டார். அப்புறம் மறுநாள் அவர் வேறு வச்சு சாகால சேர்த்து விட்டேன். அது வேறு விஷயம்.
இது 25 வயசுல இல்லை சார், 27 வயசு.
27 வயசில் அவனுக்கு 20.
உங்களுடைய இந்த சில பயணங்கள் பதிவுகள் புத்தகத்துல ஏதாவது ஒரு பதிவு தவறிய அல்லது இது சேர்த்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ ஏதாவது நினைக்கிற முக்கியமான பதிவு ஏதாவது இருக்கா?
அதான் புக்குமா தனியாக இப்போ எழுதிட்டுருக்கேன்.
அதான் எழுதுறோம்.
பராசக்தியின் கடவுளின் வகுப்பில் கடைசி பெஞ்சில் முகநூலில் இருக்கிற அன்பர்கள் படித்துக் கொள்ளலாம்.
கடவுள் வகுப்பில் கடைசி பெஞ்ச்.
முகநூலில் எழுதியிருக்கேன். இன்றைக்கி 11வது தலைப்பு நீங்கள் எழுதியிருக்கேன். விட்டு போன விஷயங்கள் இந்த விட்டு போன விஷயங்கள் தலைப்பில் எழுதலாம் இந்த அம்மா சொன்னாங்க.
இல்ல அடுத்த பகுதியாக எதிர்பார்க்கலாமா அதை?
வழக்கம் போல் அவன் நகர வச்சுட்டு என் தலைப்பை வச்சுட்டேன். போகிறப்பா
இந்த திராவிட மாயை பத்தி நீங்க இந்த எழுதின புக்கு ஃபுல்லாவே எல்லாமே இன்னும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் அதுல ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
let others work, let others ஒர்க்குன்னு.
Let others work. இன்னும் இருக்கு, தேவை இருக்குங்கிறீங்க அதுல. வேற யாராவது கேள்வி கேட்குறீங்களா?
பாரதியின் இது சொன்னாங்க.
எங்களை பொதுவாக இணைக்கக்கூடிய விஷயம் வந்து பாரதியார். குறிப்பாக ரவின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வழக்கறிஞர். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் சோபனா ரவி இல்லையா? இந்த சோபனா ரவியோட கணவர் அவர் பேர் ரவி. வாவேசுன்னு ஒரு பேராசிரியர். நாங்களாம் கூடி பேசிகிட்டு இருந்தோம். பாரதியாருக்கு விழா எடுக்கணும். ஏன் எடுக்கணும்னு சொன்னால், அவர் ஒரு கடிதம் எழுதினார் எட்டயபுரத்து ஜமீன்தாருக்கு, எனக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்லிட்டு கடிதம் எழுதினார். அஃப்கோர்ஸ் அந்த கடிதம் அவர் மன்ன பதில் போடல. அது குறை ஒன்று அவருக்கு இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணணும், ஒரு விழா எடுக்கணும், அதே மாதிரி பல்லக்கில் வச்சு அவரை தூக்கிட்டு வரணும். நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டார். ரவி தான் எல்லாம் செலவு பண்ணுவார், ஆனால் ஜனநாயகமாக இருப்பார். நமக்கு எழுத்து கருத்தெல்லாம் சொல்லலாம், அவர்கிட்ட அந்த உரிமை உண்டு. பாவேசன்றவர் எப்படின்னா பாலிட்டிஷியன் மாதிரி, எப்படி மெஜாரிட்டி வருதோ அப்படி வந்துடுவார். நான் சொன்னேன், இதை பண்ணக்கூடாது, பாரதியார் விழா எடுக்கக்கூடாதுன்னு. ஏன்னு கேட்டார். இலக்கிய விழான்னு சொல்லுவாங்க, என்னை மன்னிக்கவும், இலக்கிய கூட்டம்னு சொல்லுவாங்க, ரெண்டு சமோசா ஒரு டீ கொடுத்து முடிச்சிடுவாங்க. நான் போகிற கூட்டத்தில் நான் பார்க்குறேன், பாரதியார் வாழ்க்கை பூரா வறுமையிலேருந்து போயிட்டார். வறுமையை ஞாபகப்படுத்தக்கூடாது, செலவு பண்ண இஷ்டப்படி செலவு பண்ணணும், பட்ஜெட் இல்லாமல் செலவு பண்ணணும், அந்த மாதிரி விழா எடுத்தால் பண்ணலான்னு சொன்னேன். இப்படிலாம் பண்ண அதை பெரிய மனுஷனை பாராட்டக்கூடாதுன்னு சொன்னேன். யார் பண்ணக்கூடாதுன்னு அவன் மாலை போடுறோம், அது போடக்கூடாது, பாரதியாருக்கு பிடிக்காதுன்னு. இப்படிலாம் பண்ணால் எவனுமே பணம் கொடுக்க மாட்டான், மீட்டிங்கை நடத்த முடியாது அப்படின்ட்டார் பாவேசு. இப்போ அது ஒரு வயசு சொல்கிறேன்ட்டார். ரவி சொல்கிறேன் நான் கொடுக்குறேன்னார். ஒரு 25 வருஷம் நாங்கள் என்ன பணம் கேட்டால் கொடுப்பார். அவர் சம்பாதிச்ச பணத்தை பாரதியாருக்கே கொடுத்தார். முதல் 25 வருஷத்தில் கணக்கு பார்த்தபோது 1 கோடி ரூபா கொடுத்துருக்காரு. 1 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காரு. அவர் போய் அவர் சொந்த வீடு கிடையாது, அப்புறம் தான் வீடு வாங்கினார்.
ஆமா.
1 கோடி கொடுத்துட்டு பாரதியாருக்கு அப்புறம் தான் சொந்த வீடே வாங்கினார். வாடகை வீட்டில் தான் இருந்தார் அவர். அப்போ நாங்களும் சொல்லி நிறுத்திட்டோம், ரொம்ப தப்புப்பா, வெளியே வசூல் பண்ண. அப்புறம் டொனேஷன் அப்புறம் தான் வாங்கி கொடுத்தோம் 20 வருஷம் கழிச்சு. ஒரு நல்ல சேர்க்கை இருக்கணும், ஒத்த நோக்கு இருக்கணும், தன்னலமற்ற தன்மை இருக்கணும். அப்படிப்பட்ட நண்பர்கள் என்னை சூழ்ந்திருப்பதனால் அதெல்லாம் சாத்தியமாகுது. இன்னொரு சுவாரஸ்யம் சொல்கிறோம், அதில் பாரதி விருதுன்னு கொடுக்குறோம். பாரதியாருடைய கனவை நனவாக்கியவர்னு போட்டு ஒரு வரி எடுத்து அதை போடுவோம். சந்திர மண்டலத்து இயல் கண்டு தெளிவோம் அப்படின்னு போட்டு அப்துல் கலாம் கொடுத்தோம். அது பக்கத்தில் உட்கார வச்சு சந்தி தெருப்பிருக்கும் சாத்திரம் கற்போம்னு அவர் பேர் அதே பதில் எழுதினார். என்னை உடல்நிலை மன்னிச்சு விடுங்கன்னு போட்டார். பிரச்சனை ஆகிட்ட போது நெல்சன் மண்டேலா முறைச்சி கூடாதுன்னு பரவாயில்லன்ட்டேன், கேன்சல் பண்ணிட்டோம், வேறு ஆள் கொடுத்தோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த வாழ்க்கையில் யாரும் எவனுமே பண்ணிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அது இங்கேயும் பதிவாகலை, அதனால இந்த இதில் பதிவு பண்ணிடுறாங்க.
அந்த பாரதியார் விழா நடக்கிற 3 நாளும் பாரதியார் இல்லத்தில் திருவிழா தான். ஜதி பல்லக்கு அந்த பாரதியார் இல்லத்திலேருந்து புறப்பட்டு இந்த கோவில் திருவல்லிக்கேணி பெருமாள் கோவில் வரைக்கும் போயிட்டு திரும்பி வரும். அதுக்கப்புறம் பாரதியார் பெயரில் பொற்கிழி. 3 நாளும் வயிறார சாப்பாடு வந்தவங்க எல்லாருக்கும். 3 நாள் கல்யாணம் மாதிரி நடக்கும் பாரதியார் விழா. வழக்கறிஞர் ரவி கல்யாணராமன், சோபனா ரவியுடைய கணவர், சுப்புஜி வானவில் ரவி, சுப்புஜி, வாவேசு, இசைக்கவி ரமணன். அதனால் நாங்கள் வந்து இவங்களை மயிலை நால்வர் அப்படின்னு சொல்லுவோம், திருமயிலை நால்வர் அப்படிம்போம். It's a great combo. இது மாதிரி இனிமேல் இது மாதிரிலாம் நினைவு எண்ணம் இது மாதிரிலாம் தோணுமானே தெரியாது. அதை நீங்கள் எல்லோரும் ஒரு தடவை வேறு வேறு ஊரில் இருந்தீங்கன்னா இந்த பாரதியார் விழாவுக்கு அவசியம் சென்னைக்கு வந்து கலந்துக்கோங்க.
பாரதியார் வாழ்வை படிச்சீங்கன்னா ஒன்று தெரியும். மதுரையில் வந்திருப்பார். ஏதோ ஒரு அசௌகரியமான சூழ்நிலை. அவர் கோபமாக இருப்பார், சாப்பிட மாட்டார். ஒரு ஹோட்டலில் போய் நிற்பார். அவரோட கோபம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த முதலாளிக்கு இவரை பற்றி தெரியும், இவர் கவிஞர் தேசபக்தர்னு. வத்த குழம்பு இருக்குது சாப்பிட்றாளான்னு கேட்பார். இவர் கோபம்லாம் போய் உட்காந்துருவார், எல்லாம் போய் உட்காந்துருவார். இதை நினைவுபடுத்தி 3 வேளை வத்த குழம்பு நாங்கள் போடுவோம் பாரதியார் விழாவில்.
வத்த குழம்பு.
அவன் பாரதியார் பொட்டு வைக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா குங்குமத்தை நாம மாதிரி இழுத்துவார். நாமம் போடலாமா விபூதி போடலாமான்னு சண்டை போ. இது எல்லாத்தையும் பொதுவாக என்ன பண்ணிட்டார், நாம மாதிரி குங்குமத்தை போட்டுருவார். எங்கள் பாரதியாருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பாதி படத்தில் நீங்கள் பாரதியாருக்கு பொட்டே இருக்காது, அரசாங்க வழியில் பொட்டே இருக்காது. பட் பாரதியார் அப்படி இருக்க மாட்டார், குங்குமத்தை இழுத்துவார். வடநாட்டில் அந்த பழக்கம் ஒன்று நம்ம ஊரில் கிடையாது. அந்த ஸ்டைலில் தான் அவர் போடுவார். அதை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம். இது முக்கியமான இது எல்லாத்த விட அவரோட எனர்ஜி பூரா பெண்கள் முன்னேற்றத்தை செலவழித்தார். இப்போ எங்களுக்கெல்லாம் வயசாகிடுச்சு, அந்த இயக்கத்தை பெண்கள் தான் நடத்துகிறாங்க.
ஆமாம்,
100% மகளிர்கிட்ட கொடுத்துட்டோம். அவங்க தான்
உலகநாயகி பழனி, சோபனா ரமணன், நிறைய பேர்.
நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் ரிட்டையர் ஆகிட்டு அவங்க தான் நடத்துகிறாங்க. அவருடைய கனவு அந்த விஷயத்துலையும் நிறைவேற்றுது. ஒரு வருடம் மோடி விருது கொடுத்தார், ஆன்லைனில் கொடுத்தாரு. எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஒரு அற்புதமான இனிய மாலை இங்கு நிறைவடைந்திருக்கிறது.